ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் நான் ஒருத்தவங்களுக்கு மிக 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 நன்றி சொல்லணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. எனக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள் ஒரு டிஸ்பிளே, அது கல்யாணம் நடக்கணுமா அப்படிங்கிற ஒரு நான் போட்ட வீடியோவுக்கு அறுபத்தி அஞ்சாயிரம் வியூவர்ஸ் வந்து யூடியூப் அல்காரம் கொடுத்துருக்காங்க. என்னோட மனமார்ந்த நன்றி யூடியூப் அல்காரத்துக்கு. ஏன்னா எங்கள் மூஞ்சியையும் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் பேரை பார்க்க வச்சுருக்காங்க. இதை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. யூடியூப் அல்காரத்துக்கு என்னோடது மிக மிக வெற்றி தமிழ் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நாங்கள் வீடியோ பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அதுக்கு யூடியூப் யூடியூப் தான் சப்போர்ட் பண்ணணும். யூடியூப் தொடர்ந்து எங்கள் வீடியோவை நிறையா வியூவர்ஸுக்கு ஃபார்வேர்டு பண்ணணும். நாங்கள் நிறைய நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம். வீடியோ நல்ல நல்ல வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வியூவர்ஸும் சப்ஸ்கிரைப் ஆக மாட்றாங்க. அதுக்கு யூடியூப் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். தொடர்ந்து நாங்கள் வீடியோ பண்ணுவோம். எங்களுக்கு அனைத்து ஃபாலோவர்ஸும் வியூவர்ஸும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் பண்ணுவோம், நம்பிக்கை இருக்குது. அனைவரும் வெற்றி தமிழ் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வைகை ராஜா. என் சேனல் பேர் வெற்றி தமிழ் சேனல். Okay, bye.